அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் akshaya thiruthiyai, அதாவது சித்திரை மாதம் அமாவாசை தினங்களுக்கு அடுத்து வரக்கூடிய திருதியை திதியை தான் வந்து நம்ம அட்சய திரிதியை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி My life TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் வந்து நம்ம அடிக்கடி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோ போகலாம். அதாவது சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய திருதியை திதியை வந்து அட்சய திரிதியை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அக்ஷயம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னென்னா, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், இந்த அக்ஷய பாத்திரம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத செல்வங்களை கொடுக்கக்கூடிய ஒன்று அப்படின்ட்டு. அப்போ இந்த அட்சய திரிதியை அன்னைக்கு நம்ம என்ன பொருட்களை வாங்குறோமோ அது வந்து தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு என்ன சுப காரியங்களை செய்கிறோமோ அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம வந்து பெரும்பாலும் என்ன சொல்லுவோம், அட்சய திரிதியை அன்னைக்கு நகைகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்களுடைய பொருளாதாரம் பார்க்கும் பொழுது அந்த நகையை வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. அதனால் வந்து அவங்க அந்த நகையை வாங்கணும். நகையை வாங்கும் பொழுது என்ன ஆகும்னா அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் வந்து உயரும் அப்படின்றதுக்காக நகையை வாங்கிட்டு இருந்தாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்சய திரிதியை அப்படின்னா நகைகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோகத்தில் இருக்கும். கண்டிப்பாக அது தப்பு கிடையாது, நகைகளை வாங்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ இந்த அட்சய திரிதியை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, பொதுவாக வந்து அட்சய திரிதியை அன்னைக்கு முதல் முதல்ல துவங்கக்கூடிய தொழில், அதாவது புதுசாக நீங்கள் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னும் பொழுது இந்த நாட்களை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதே மாதிரி படிக்கிறதுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு வந்து எழுத கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த நாட்களை வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? புதுசாக வந்து எழுத படிக்க கற்றுக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த அட்சய திரிதியை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்ல கல்வி செல்வத்தை கொடுக்கும். அதே மாதிரி தங்க ஆபரணங்களை வாங்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கடன் தீர்க்கிறதுக்கு இது ஒரு நல்ல நாள்னு கூட சொல்லலாம். அதாவது கடன்கள் அடையணும் அப்படின்னும் பொழுது வீட்டில் வந்து பொன்னகைகள் சேரணும் அப்படின்னு சொல்லலாம். பொன்னகைகள் சேரும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சரி, என்னால் வந்து தங்கங்கள் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க வெள்ளியை வாங்கலாம், தப்பு கிடையாது. தங்கம் தான் வாங்கணும்னு கிடையாது, வெள்ளி பொருட்களையும் நீங்கள் வாங்கலாம். வெள்ளி வந்து மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம்னு சொல்லலாம். வெள்ளியை வாங்கும் பொழுது தீராத நோய்களும் தீரும். சரிங்களா? அட்சய திரிதியை அன்னைக்கு வெள்ளி பொருட்களை வீட்டில் வந்து வைக்கிறதுனால தீராத நோயும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். சின்னசாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒன்று குண்டுமணி அளவுக்கு கூட வாங்கலாம், தப்பு கிடையாது அன்றைய தினத்தில். அதே நேரத்தில் தான தர்மங்கள் செய்கிறது சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் அன்னைக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, முக்கியமாக இந்த வீட்டில் வந்து நீங்கள் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மளிகை பொருட்களை வந்து வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா பெரும்பாலும் இன்றைக்கி வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வருமானம் இருந்தும் பொருட்கள் நிறைய வாங்க முடியலை. நீங்கள் என்னென்ன பொருட்களை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, எப்படியும் உங்களுக்கு மாத பட்ஜெட் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பீங்க. இந்த மாதத்தில் என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அதை முழுமையாக கூட நீங்கள் அந்த ஒரு நாட்களில் வாங்கிடலாம். ஒரு மாதத்துக்கான பட்ஜெட்டை போட்டு அந்த அக்ஷய திரிதியை அன்னைக்கு வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால உங்களுடைய வறுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையும். வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து அதிகரிக்கும். சரிங்களா? அப்போது அன்றைய தினத்தில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் உங்களுடைய குடும்பத்துக்கும் தேவையான பொருட்களை வாங்குறீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து வளரும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் அந்த நாட்களில் வந்து செய்யலாம். குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு எழுத கற்றுக் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். அதே நேரத்தில் தான தர்மங்கள் செய்யலாம். பொன் பொருள் ஆபரணங்களை வந்து சேர்க்கலாம். இது எல்லாமே செய்யலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுசாக வந்து பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் உங்களோட டெபாசிட் அமௌண்ட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கி பண்ணலாம். உங்களுக்கு வந்து அது வந்து இன்னும் அதிகமாக வளரும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் என்ன நல்ல பலன்களை தருமோ அதை வந்து நீங்கள் அன்றைய தினத்தில் ஆரம்பிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அதனால் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக இது எல்லாமே செய்யுங்க. முக்கியமாக காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளை தரத்துக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வத்தை வணங்கி எந்த ஒரு முயற்சியும் எடுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வேணும். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.